Dhanusu Rasi மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து நட்சத்திர பலன்கள். மூலம் துரிதம் உண்டாகும். இன்று மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலை உருவாகலாம். உங்கள் முயற்சிகள் விரைவில் நிறைவேறும். புதிய மாற்றங்கள் ஏற்படும். விரைவான முன்னேற்றம் காண்பீர்கள். ஆனால் உங்களின் உணர்வுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். வேலை. அலுவலகத்தில் வேலை போக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். மேலதிக பொறுப்புகள் கிடைக்கலாம், ஆனால் அவற்றை திறம்பட நிர்வகிக்க வேண்டும். வேலை தேடுவோருக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் திறமையை நிரூபிக்க இது நல்ல நாள். தொழில். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த ஒப்பந்தங்கள் நிறைவேறும். உங்களின் தொழிலில் விரைவான முன்னேற்றம் காணலாம். முதலீடுகளுக்கான சரியான நேரம் இதுவாக இருக்கலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. மன அழுத்தம் அதிகரிக்காதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது நல்லது. பயணங்களில் பாதுகாப்பாக இருக்கவும். பரிகாரம்: காளியம்மனை வழிபடுங்கள். மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுங்கள். பூராடம் சிந்தனைகள் மேம்படும். இன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். வேலை. வேலை தொடர்பான செயல்பாடுகள் நல்ல முறையில் நடைபெறும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மேல் அதிகாரிகளிடம் உங்கள் திறமை வெளிப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு சாதகமான நாள். தொழில். வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். நீண்ட கால முயற்சிகள் பலனளிக்கக்கூடும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதாரம் முன்னேறும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணலாம். உறவினர்களுடன் நேரம் செலவிடுவீர்கள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் நன்றாக இருக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வாகன பயணங்களில் பாதுகாப்பாக இருக்கவும். மன அழுத்தத்தை குறைக்கும் முயற்சிகளில் ஈடுபடுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை கடைபிடிக்கவும். பரிகாரம்: சிவன் கோயிலில் வழிபாடு செய்யுங்கள். பச்சை நிற உடை அணியுங்கள். உத்திராடம் குழப்பம் குறையும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் குழப்பமான சூழ்நிலை இருந்தால் அது குறையும். உங்கள் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் தீரும். புதிய முடிவுகளை எடுக்கும் நல்ல நாள். வேலை. வேலை சார்ந்த கவலைகள் குறையும். உங்கள் செயல்பாடுகள் மேம்படும். புதிய பதவியினை எதிர்பார்த்தவர்கள் அதற்கான அறிகுறிகளை பெறலாம். உங்கள் செயல்பாடுகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். தொழில். வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும்.
புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். குடும்பம். குடும்பத்தில் நல்ல சூழ்நிலை காணலாம். கணவன் மனைவிக்குள் மனக்கசப்புகள் இருந்தால் அவை குறையும். குடும்ப உறுப்பினர்களுடன் இனிமையாக பழகுங்கள். நண்பர்களால் சில நன்மைகள் கிடைக்கலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை. மன அழுத்தம் குறைவாக இருக்கும். பயணங்களில் பாதுகாப்பாக இருக்கவும். மனநிலை தெளிவாக இருக்கும். பரிகாரம்: துர்க்கையை வழிபடுங்கள். தயிர் சாதம் சாப்பிடுவது.